வணக்கம், இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணலில் இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியா முதன்மை ஆசிரியர் மூத்த பத்திரிகையாளர் ஐயா முனைவர் Umapathy அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
இப்போ எடப்பாடி பழனிசாமி கூட்டணிக்கு கூமாப்பட்டி மாதிரி வாங்க வாங்கன்னு எல்லாரையும் கூப்பிடுறாருன்னா அதிமுகவுக்கு இப்போ தனியாக அல்லது பிஜேபி கூட சேர்ந்து ஜெயிக்க முடியாது திமுகவுன்னு ஒரு ஒத்துக்கிறாருன்னு ஒரு அர்த்தம் வருது இல்லை?
ஆமாம், ஒத்துக்கிறான்றதை தாண்டி அவர் வந்து என்னென்னா அரசியலில் அவருடைய அரசியல் இருப்பு வந்து முடிஞ்சு போச்சு. ஸோ எதாவது பொறுக்கி போட்டு எல்லாத்தையும் சேர்த்து அவங்க டெல்லியில் இருக்கவன்ட நல்ல பேர் வாங்கி அவன்கிட்ட பேமெண்ட் வாங்கி நம்மளே பிரித்து கொடுக்கணும் அப்படின்றது தான் எடப்பாடியார் இருக்கார். ஸோ அதனால் யார் வேணாலும் வந்தாலும் கூ கூப்பிடுவார். இப்போ இதில் கூட பிக் பாஸில் கூட அவரை உள்ளே கூப்பிட்டுடலாம். எடப்பாடியாரை கூப்பிட்டாங்கன்னா அது ஒரு நல்ல வழி இருக்குது. இப்போ டி இப்போ பிஜேபி கூட ரொம்ப கஷ்டப்படாமல் விஜய் டிவிக்காரங்கிட்ட சொல்லி பிக் பாஸில் எடப்பாடியை உள்ளே தள்ளி விட்டாங்கன்னா ரெண்டு மாதத்துக்கு உள்ளே அடைச்சி போட்டுருவாங்க, விட மாட்டாங்க. ஒயில்டு கார்டு அந்த ரவுண்டு இந்த ரவுண்டு என்னத்தையோ ஒன்றை போட்டு உள்ளே இருக்க வச்சுனாங்க. பலூன் அக்காலாம் உள்ளே இருக்குது, இவன் வேற இருக்கான், யார் வாட்டர் மிலான் இருக்கான், நடிப்பரங்கன்லாம் இருக்கும்போது எடப்பாடியை தூக்கி உள்ளே போட்டாங்கன்னா ரெண்டு மாதத்துக்கு அரசியல் பிரச்சனையே இல்லை.
வாட்டர் மெலன் நடிப்பரக்கன் அவங்கள கேன்வாஸ்
கூட்டணியெல்லாம் பேசி முடிச்சுட்டு
அவங்கள கேன்வாஸ் பண்ணி அவங்கள கட்சியில் சிறப்பு பேச்சாளர்களாக கூட கூப்பிட்டு வரலாம், அவரே கூட பேசி
அவரே கூப்பிட்டு வரலாம். ரெண்டு மாதத்துக்கு பிஜேபிக்காரனுக்கு தொல்லை இல்லாமல் இருக்கும். கூட்டணி ஈட்டில எல்லாம் பேசி முடிச்சுட்டு பிரித்து கடைசியாக வெளியில் வரும்போது ரெண்டு மாதம் ஆகும்ல, அறுபது நாள்.
சீட்டை பிரிச்சுட்டு ம்
அதுக்குள்ளே கூட்டணி முடிவு பண்ணி கையெழுத்தெல்லாம் போட்டு எடப்பாடியாரை கொண்டு வந்து சேர்த்துடலாம். அதனால் எடப்பாடியாரை பிக் பாஸ்க்குள்ளே தள்ளி விடுறது நல்லது.
ஏன்னா இப்போ துணை முதல்வராக எல்லாருக்கும் கொடுக்கணும். விஜய்க்கு கொடுக்குறது யார் வரவேற்கிறான்னா நாராயணன் திருப்பதி தான் அதுக்கு முதல்ல வரவேற்று அப்படி எல்லாருக்கும் பிரித்து கொடுத்து அந்த மனசு வேணும்னு பிஜேபி இப்போவே துணை முதல்வர் பதவிக்கான துண்டகண்டெல்லாம் ஒரு
அது என்ன துண்டை போடத்தான் செய்வாங்க. இப்போ இவங்களை பூரா இது இப்போ பிக் பாஸ் வீடு மாதிரி தான் இப்போ அரசியலே இருக்குது. இந்த பிக் பாஸில் யார் யார் இருக்காங்கன்னா விஜய், ஆதவ் அர்ஜுனா, இவன் யார் புஸ்ஸி ஆனந்த் இருக்காப்புல, நிர்மல்குமார், இவர் இப்போ எடப்பாடியார், ஆமாம் அன்புமணி, அப்புறம் வந்து ராமதாஸ் ஐயா, அப்புறம் எல்லாருமே இருக்காங்க.
புஸ்ஸி ஆனந்த், நிர்மல்குமார், ராமதாஸ், அன்புமணியார்,
அப்புறம் இவர் வேறு இருக்கார், அண்ணாமலை. அண்ணாமலைலாம் பிக் பாஸ் வீட்டையே நொறுக்கிடுவாப்புல, அடிச்சு விடுவாப்புல.
என்ன சார் ஏதோ
ஐயோ என்னையா. அதனால் லேடிஸ் நாலு பேர் வேணும். இந்தியா
பிரேமலதா இருக்காங்க,
பிரேமலதா இருக்காங்க. ஆமாம், எல்லாம் வச்சு ஒரு பதினஞ்சு பேர் இருபது வச்சாங்கன்னா களை கட்டும் பிக் பாஸ்.
குஷ்பு அவங்க
குஷ்பு வருவாப்புல, என்ன ஒயில்டு கார்டில் என்ட்ரி போட்டு வெளில வந்துடுவாப்புல. இன்னும் நிறையா இருக்காப்புல. இப்போ த்ரிஷா, முதல்வர் ஆசைப்படக்கூடிய த்ரிஷா போடலாம்.
பழைய பேட்டி ஒன்று கொடுத்துருக்காங்க.
ஆமாம் கொடுத்துருக்காப்புல. இதெல்லாம் த்ரிஷாவோட நாய், இதெல்லாம் எல்லாத்தையும் உள்ளே விட்டுறலாம். விட்டோன்னா பரபரப்பாக இருக்கும் பிக் பாஸ். அதை செய்ய மாட்டுறாங்க. அதை விட்டுட்டு கலாச்சார சீரழிவில் அவங்க இறங்கியிருக்காங்க.
இப்போ இதில் அந்த ஆடியோவில் பேசுகிற அந்த குரல் அமித்ஷா குரலா?
இதில் ஆமாம், பிக் பாஸ் வந்து அமித்ஷா தான்.
பிக் பாஸ்ல அது
பிக் பாஸில் வந்து நடுவரே அமித்ஷா தான். ஆனால் ஹிந்தியிலையும் டப்பிங் பண்ணிக்கலாம், டேரெக்டாகவும் போட்டுக்கலாம், தமிழ் டப்பிங் பண்ணிக்கலாம்.
அது மோ ஏ மித்ரோன் அது ஜி
அது ஜி வந்து இது பண்ண மாட்டார். இவர் அமித்ஷாவை போடலாம் நடுவராக, கோட் சூட்லாம் போட்டு நடுவில் நிற்கிற மாதிரி. அந்த
இல்லை, அமித்ஷா பையன் கூட கோட் சூட் போட்டு தான் அடிக்கடி சுற்றிக்கிட்டு இருக்காப்புல.
இல்லை, அவர் சின்ன பையனை போட மாட்டாங்க.
கிரிக்கெட்டு அதான் அது ஒரு அது ஒரு ஆளுமை வேலை வாங்குறதுக்கு ஒரு இது வேணும்.
அமித்ஷா வந்து நடுவராக வந்தாருன்னா ஆமாம் இது வேணும், எல்லாத்தையும் மிரட்டணும், அட்வைஸ் பண்ணணும், எல்லாம் இருக்குது. இவ்வளோ டிக்கெட்டுகளை மேய்க்கணும், எல்லாம் இருக்குல்ல. அதனால் பிக் பாஸ்குள்ள அமித்ஷா வந்தால் ரொம்ப இந்த குரூப் போச்சுன்னா ஒரு ரெண்டு மாதத்துக்கு களை கட்டும், டிஆர்பி அள்ளிடலாம்.
வச்சு இது பண்ணால் உலக வரலாற்றுலேயே எந்த பிக் பாஸும் அடையாத ஒரு உயரத்தை நோக்கி போயிருன்னு பார்க்கலாம்.
இதுதான் முதல் முறை.
இப்போ இதில் என்னென்னா, விஜய் வந்து அங்கே போயிடக்கூடாது அப்படின்னு அழுத்தம் திருத்தமாக சொல்கிற ஒரே ஆள் யாருன்னா டிடிவி தினகரன். அதாவது எடப்பாடிக்கு ப்ளஸ்ஸாக போயிடக்கூடாதுங்கிறதுல அவர் கவனமாக இருக்காருன்னு பார்க்க வேண்டியிருக்கா. விஜய் தலைமையில் தான் கூட்டணி அமையும், அதுதான் சிறப்பாக இருக்கும்னு ஒரு பேசிக்கிட்டு இருக்காப்புல.
அது வேணுன்னே பிட்டை போடுறது தான். பிட்டை போட்டு எடப்பாடியை ஒழிச்சு கட்டுறது. அப்போ விஜய் குளு குளுன்னு இருக்கும். சரி அண்ணன் நம்மளை சொல்கிறார், இவ்வளோ பெரிய ஆள் நம்மளை சொல்கிறாருங்கும்போது நம்ம அங்கே போகக்கூடாது. இதெல்லாம் அரசியல் சித்து விளையாட்டு.
அதாவது நமக்கு ஒரு கண்ணு போனாலும் பரவாயில்ல, எதிரிக்கு ரெண்டும் போகணுங்கிறது.
ரெண்டு இப்போ ரெண்டு கண்ணும் போகணுன்றது தான் டிடிவியோட கணக்கு. ஆனால் போயிடுவாப்புல, ரெண்டு கண்ணும் போதோ இல்லையோ இவரே கண்ணை குத்தி விட்டுருவாப்புல. கூட இருந்து எடப்பாடி கண்ணை குத்தாம விட மாட்டாப்புல. ஏன்னா அந்த அளவுக்கு துரோகங்க. நீ வந்து எதிரியை மோதி ஜெயிக்கணும். காலில் விழுந்து கவுத்தி விட்டு ஜெயிலுக்கு அனுப்பிவிட்டு போய்
முந்தின வாரம் தான் இவருக்கு ஓட்டு கேட்டு ஆர்கே நகர் போயிட்டு ஒரு வாரம் கழிச்சு இவரை ஜெயிலுக்கு பிடிச்சிட்டு போனவரை ஆளை மாற்றி போட்டு
ஜெயிலுக்கு பிடிச்சிட்டு போ போலீஸ் விட்டு பிடிக்க விட்டு அங்கேயும் போய் கொள்ளையடிச்சு, இங்கே ஊட்டியில் போய் கொடநாடு எஸ்டேட்டில் கொள்ளையடிச்சு தெரில, அந்த இதையும் எல்லாத்தையும் அடிச்சிட்டாங்க.
கொடநாடு குரங்கு பொம்மையாவது இருக்கா என்னன்னு தெரியல.
பத்திரத்துலேருந்து எல்லாத்தையும் தூக்கிட்டாங்க.
இப்போ அது தெரிஞ்ச ஒரே ஆள் இருக்காங்க, ஆனால் அவங்களும் அமைதியாக இருக்காங்க. என்ன காணாம போச்சுன்றது தெரிஞ்ச ஒரே ஆளும் அமைதியாக இருக்காங்க.
இல்லை, அந்த அம்மாவும் பயங்கர கொலவெறியில் தான் இருக்குது. எப்படியும் எடப்பாடியாரை முடிச்சு கட்டுறதுல ஒரு பெரிய கூட்டமே தயாராக இருக்குது.
இப்போ என்னன்னாலும் இந்த தமிழ்நாடு எலெக்ஷனோட போக்கு பீகாரை பொறுத்து மாற வாய்ப்பு இருக்குன்னு ஒரு ப்ரப்போசல் வைக்கிறாங்க. நிதிஷ்க்கு என்னெல்லாம் நடக்குதோ எடப்பாடி அதை பார்த்து தெரிஞ்சுக்கணும், இப்பயே கவனமாக இருக்கணும்னு ஒரு எச்சரிக்கை கொடுக்குறாங்க.
இல்லை, நிதிஷ் வேற, எடப்பாடி வேற. நிதிஷ் வந்து ஒரு அரசியல் ஞானி, வடக்க வடஞானி, இவர் மடஞானி. அதாவது நிதிஷ் வந்து நாற்பத்தி மூணு இடத்த வச்சு சிஎம்மாக இருந்தார். எடப்பாடியோட பத்து மடங்கு பயங்கரமான ஆள். வெறும் நாற்பத்தி மூணு சீட்டை வச்சு பத்து வருஷமாக உருட்டுறாரு அப்படின்னா, அஞ்சு வருஷம் பத்து வருஷமாக இருபது வருஷமாக தொடர்ந்துருக்காப்புல.
இருபது வருஷம் தொடர்ந்து அவர் இருக்காரு.
எடப்பாடிக்கு அந்த திறமை இல்லை, நாலு வருஷம் கூட தாண்ட முடியல.
அதாவது இருபது வருஷத்துல ஒன்பது முறை முதலமைச்சர் பதவி ஏற்றிருக்காங்க.
இந்த ஆமாம்
ஆக்சுவலா எடப்பாடியார் வந்து ஜித்தன் ராம் மஞ்சி கேரக்டரு.
ஆமாம்
ஒரு ஒரு வாரம் ஒரு பத்து நாள் இரியா நான் சும்மா ராஜினாமா பண்ணிட்டு போறேன், திரும்ப கூப்பிட்டா வந்துடுறேன் கொடுத்துட்டு போன முதலமைச்சர் பதவியை
ஆட்டையை போட்டு வச்சு நான் தான் முதல்வர்னு சொல்லி அவரையும் பிஜேபி பிடிச்சி வச்சு சீட்டு கொடுத்துட்ருக்கு.
சரி அப்புறம் வேற
இந்த டைம் ஆறு சீட்டு கொடுத்து.
இப்பவும் கூட்டணிக்குள்ள வச்சிருக்கு. எலெக்ஷன்ல நிதிஷ் கட்சி ஜெயிக்க வச்சு அவர் மத்திய அமைச்சராகவும் போய் ஒரே எம்எல்ஏ ஜெயிச்சு மத்திய அமைச்சராக உட்காந்துட்டாப்புல.
ஆமாம், அதான் அதான்
எண்பத்தி நாலு வயசுல இன்னமும் இருக்கிறதுலே வயசான மத்திய அமைச்சர்
கில்லிமா இருக்கார். ஆமாம், இன்னும் இருக்கிறதுலே கில்லி அவர் தான். ஸோ அப்படி இருக்கும்போது
அவர் வேற இது பண்ணிட்டு இருக்காரு. முதலமைச்சர் யார் இப்பயே சொல்லணும், ஜெயிச்ச பிறகு இல்லை நிதிஷ் இல்லைன்னு இப்பயே சொல்லுங்கன்னு.
ஆமாம், அது சொல்லிட்டாங்கல்ல நிதிஷ் இல்லைன்னு,
நிதிஷ் இல்லை, ஆனால் யாருங்கிறத முடிவு பண்ணணும் வாங்கன்னு கூப்பிட்டுக்கிட்டு இருக்காரு.
அவரை தான் இது பண்ண மாட்டாங்க.
எண்பத்தி நாலு வயசுல ஒரு சிஎம்மா நான் ஜெயிச்சு உட்கார்ந்து
இந்த சாகிறப்ப சிஎம்மா சாகணும்னு அவர் ஆசைப்படுறார். எத்தனை பேர் தான் சிஎம்மா சாகணும்னு ஆசைப்படுவாங்கன்னு தெரியல. பீகாரில் நிதிஷ் ஒரு பக்கம், மஞ்சி ஒரு பக்கம், இப்போ லாலு வந்து ஒதுங்கிட்டாப்புல வேணான்னு அந்த கேஸு கீசுனால தீர்ப்புனால இது பண்ணிட்டாங்க.
கேஸ் எக்கச்சக்கமாக இருக்கு. இதே மாதிரி ஒருத்தர் மகாராஷ்டிராவில் சரத்பவார் இன்னமும் அவர் ஓட்டிக்கிட்டு இருக்காப்புல.
அவர் இருக்கார், அவரும் இருக்கார், எண்பது வயசுக்கு மேலே இருக்கார். ஸோ இதெல்லாம் என்ன முடிவுன்னு தெரியல. பிஜேபி இது பீகார் தேர்தலுக்கு பிறகு தான் பெரிய மாற்றமே தமிழ்நாட்டில் இருக்குது.
பீகாரில் என்டிஏ என்ன பண்ணுதோ இங்கே என்டிஏல கூட இருக்கிறவங்கெல்லாம் கவனமாக இருக்கணும்
கவனமாக இருக்கணும், அதுதான் இங்கேயும் நடக்கும் அப்படின்றது தான் அது.
பார்க்க முடியுது. ஏன்னா இதில் நிறைவா ஒரே கேள்வி சார், இதில் பிஜேபி மட்டும் இல்லை காங்கிரஸையுமே நீங்கள் கொஞ்சம் கவனமாக கையாளணும். ஏன்னா அங்கே ஒருவேளை ஜெயிச்சா அப்புறம் இங்கே ஐம்பது கூட அறுபது கூடம்பாங்க. இப்போவே இவங்களை தட்டி வச்சிருக்காரு. இப்போவும் தேஜஸ்வியே மொதல் ஃபேஸ்க்கு நாமினேஷன் முடிஞ்சு வித்ட்ராயலும் முடிஞ்சிருச்சு. நாங்கள் முதலமைச்சர் தேஜஸ்வின்னு உங்களால் சொல்ல முடியலன்னா அவங்க ஏதாவது வேலை காட்டினாங்கன்னா விரட்டி விட்டுருங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. இதில் போன முறை திமுகவில் காங்கிரஸ் கொடுத்த சீட்டில் சீட்டு கிடைக்காதவங்கெல்லாம் விஜய் கூட காங்கிரஸ் போகணுன்னு தள்ளிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு ஒரு இது இருக்குல்ல. அப்போ காங்கிரஸ் ஏதாவது
இல்லை, அதெல்லாம் காங்கிரஸ் இப்போ அகில இந்திய அளவில் ஒளிஞ்சு போயிடும். இந்த ராகுல் வந்து தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு அந்த முடிவு எடுக்க மாட்டாப்புல. தேஜஸ்வின்றது வேற.
இவங்க இவங்க ஆசையை பேசிக்கிறாங்களா இங்கே?
ஆமாம், இவங்க சும்மா அரிப்பு எடுத்தவங்க, இவங்க ஏதாவது பத்து சீட்டு கூட கிடைக்கும், அதெல்லாம் கிடையாது. திமுக நாற்பது கொடுக்குறதே பெருசு.
இல்லை, இது காங்கிரஸில் ஒரு மூத்த தலைவர் திருச்சியில் இருக்கிறவர், அவர் சொல்கிறாரு விஜய் நாங்கள் ரெண்டு கம்யூனிஸ்டுகள் அதே போல் மற்ற கட்சிகள்லாம் மதச்சார்பற்ற கட்சிகள் பாய் கட்சியெல்லாம் வந்துச்சுன்னா முப்பது சதவீதத்துக்கு மேலே நாங்கள் வாங்கிடுவோம்னு அவர் பேட்டி கொடுக்க.
நாற்பது அவர் கட்சியிலே இல்லையே, அவர் எந்த பதவியிலையுமே அவருக்கு கட்சியில் தான் இருக்கேன்னு அவர் சொல்கிறார்.
பதவியில் இல்லை,
ஆனால் வந்து பதவியில் இல்லை அவர். இருந்தாலும் அவர் சொல்கிறத யார் கே கேட்க போகிறார்?
நடுவில் மாநில தலைவர் கட்சிக்குள்ளேயே கோஷ்டி சண்டை வந்து அவரை கூப்பிட்டு கூப்பிட்டு பேச வைப்பாங்க சார். அவர் செல்வ பெருந்தகையை கூப்பிட்டு ப்ரெஸ் மீட் எல்லாம் சமீபத்தில் இவருக்கு ஆதரவா
இல்லை, செல்வ பெருந்தகை வந்து அவர் மேலே ஒரு மரியாதை வச்சுருக்காரு. அதனால் அவர் இப்போ அவர் மூத்த ரொம்ப நாளாக இருக்கார் கட்சியில், ஆனால் எந்த பதவியிலையும் இல்லை. அதுக்கும் அவர் ஒரு பதில் சொல்லியிருக்கார். யாரோ அந்த மாதிரி பதவியிலே இல்லாமல் தான் இருந்தாங்கன்னு யாரோ ஒரு தலைவரை சொல்லியிருக்காரு. மகாத்மா காந்தி கூட தான் எந்த பதவியிலும் இல்லை, அவர் என்ன பண்ணார் அப்படின்னு. மகாத்மா காந்தி கூட நாலு பிள்ளைங்க இருந்துச்சு, அவருக்கு சேவை செய்கிறது தப்பாக இல்லை. அந்த மாதிரி நாலு பிள்ளைங்க இவருக்கு இல்லையே.
ஆசிரமம் அவர் வச்சிருந்தாரு சபர்மதி மாதிரி.
ஆசிரமம் அவருக்கு இருந்துச்சு, இவருக்கு ஆசிரமம் இருக்கா? அவர் சட்டை போடாமல் அலைஞ்சார், இவர் சட்டை போடாமல் அலைய முடியுமா? பல இதெல்லாம் அது அது ஏற்றுக்க முடியாது. இருந்த போதிலும் அவர் காந்தியை அவர் இதாக இருக்கு.
தமிழர் மணியிடம் தான் சார் காந்தி.
காந்தி பேரை வச்சவன் எவனும் வளங்கன்னு தான் இந்த நாட்டில் சரித்திரமே கிடையாது. புரியுதா? ஏன்னா காந்தியே ஒன்றுமில்லாமல் போனார்.
ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது இவர்களெல்லாம் வந்து ஏதோ காந்தி பேரை சொல்லி வாழ்க்கையை ஓட்டிகிட்டு இருக்காங்க. தமிழ் குருவி நாசமானதே வந்து காந்தினால தான்.
நிறைய காந்தி திடீர்னு ஒரு ஆறு மாசம் காந்தி பேர்ல வச்சிருப்பாரு.
பேர் காந்தி காமராஜ் தேசிய காங்கிரஸ்னு ஒருத்தர் வச்சார். யார்? நம்ம கவர்னருடைய காக்கா தேக்கா.
காக்கா தேக்கா
அந்த காக்கா தேக்கா ஆரம்பித்தவோட ஒரு காக்காயாக மாறி போனார் அவர்.
தமிழறிமணியம் ஒரு வருஷம் காந்தின்னு வச்சிருப்பாரு, ஒரு வருஷம் அப்புறம் காமராஜர் மாத்துவாரு, திரும்ப காந்தி, இப்படியே மாத்தி மாத்தி வச்சு இப்ப பதவியும் பிடிங்கி விட்டாங்க.
இந்த கட்சி அங்கே பிடுங்கி விட்டுருவாங்க, எலெக்ஷன் கமிஷனில் பிடுங்கி விட்டுருவாங்க.
பதவி ஆறு வருஷமா எலெக்ஷன்ல நிக்கலன்னு பிடிங்கிட்டாங்க.
பதிவை தூக்கி விட்டோன்னா காமராஜன் வருவார். அடுத்து இதில் ப நீக்கி விட்டாங்கன்னா காந்தின்னு வருவார்.
ஒரு நிறைய கேள்வி சார். சமீபத்தில் தமிழ்நாடு ஒலிம்பிக் அசோசியேஷன் தலைவர்கள் பொறுப்பாளர்களை தேர்ந்தெடுத்திருக்காங்க. அதில் அதிமுகவின் ராஜசத்தியனும் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார், தாவேகாவினுடைய ஆதவ அர்ஜுனாவும் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்கன்னும் போது பார்த்தீங்களா அதிமுகவும் தவெகவும் களங்கண்டா ஜெயிக்கலாம் அப்படின்னு இதை வச்சு ஒரு குரூப் பேசிக்கிட்டு இருக்காங்க.
அவங்க ஏற்கனவே அங்கே உள்ளது தானே, குட்டையில் ஊறின மட்டை தான் ரெண்டுமே. ரெண்டுமே அந்த ஸ்போர்ட்ஸ் இதில் இருக்குது, பேஸ்கெட் பால் அசோசியேஷனில் இருக்குது.
ம் ஒலிம்பிக்
ஏற்கனவே காலங்காலமாக இருக்கிறது தானே.
ஏன்னா அதில் அவர் ஐசரி கணேஷ் தலைவராக இருக்கார். அவர் அண்ணன் தொடர்ந்து எதிர்க்கு வேட்புமனு போடுறதில்ல இருக்கிறது தான்.
யாரும் போட மாட்டாங்க, போட்டால் ஜெயிச்சிருவாங்க. சும்மா இவங்க வச்சு ஆற்றிட்டு இருக்காங்க, ஏதோ பதவி வேணுன்றக்க.
அதனால் இன்றைக்கு அவர் ராஜன் செல்லப்பா மகன் IT wing பொறுப்பாளர் ராஜ் சத்யனும் ஆதவ் அர்ஜுனா மாதிரி நாளைக்கு அப்படியே எலெக்ஷனில் இருபத்தாறில் ஒன்றா கூட்டணும்னா ஜெயிச்சிடலாம் அப்படின்னு ஐடி விங்கில் ஐடி விங்கில்
இப்போ தாராளமாக ஜெயிக்கலாம். இப்போ நீங்கள் என்ன பதவியில் இருக்கீங்கன்னு எடப்பாடிக்கு தெரியுமா அப்படின்னு முதல்ல கேளுங்க. ஒலிம்பிக் சங்கம்னா என்னன்னு தெரியுமா? காமெடி பீஸுகள் தான், என்ன பண்ணுறது?
பார்ப்போம் சார். இது அடுத்தடுத்த கட்டத்துக்கு எப்படி போகுது. இந்த பக்கம் விர்ச்சுவல் வாரியர், அந்த பக்கம் எடப்பாடியாருடைய லெகசி அப்படின்னு அவங்க மூன்றாம் தலைமுறை அதிமுக எம்ஜிஆர் ஜெயலலிதா அந்த வழியில் எடப்பாடியார் தான் அவங்க கொண்டு போகிறாங்க. யார் முதலமைச்சர் யார் துணை முதலமைச்சர் இன்னும் எத்தனை பேர் புதுசாக கட்சி ஆரம்பிச்சுட்டு துணை முதலமைச்சர் கேட்க போகிறாங்கலாம் பொறுத்திருந்து பார்ப்போம். நேரத்துக்கு பொறுத்தளவுக்கு நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.